அப்ப பண்ணை அடிமையா வந்த உனக்கே இவ்வளவு திமிரு இருக்குன்னா பரம்பரை பரம்பரை ஆண்ட பரம்பரை எங்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்? உன்னை எதுக்கு கொண்டு வந்தோம்? உன்னைய வந்து வேலை செய்ய தான் கொண்டு வந்தோம். உன்னை எதுக்கு கொண்டு வச்சோம்? உன்னை வேலை செய்ய வச்சோம். ஆனா நீ இன்னைக்கு எங்களுக்கே ஆப்படிக்க பத்தியா? மதுரையில எத்தனை லட்சம் தேவமார் இருக்கும்? அப்ப அந்த தேவமார் மத்தியில ஒரு தேவமார் ஒருத்தன் கொல்லுதான் அப்படின்னு சொன்னா பத்து வீட்டுக்காரன் இருபது வீட்டுக்காரன் வெட்டுறான் அப்படின்னா அவனுக்கு அந்த தைரியத்தை யாரு கொடுத்தது? நம்ம ஒற்றுமை இல்லாத ஒரே ஒரு காரணம் தான். தேவமார் செத்து போனா ரோட்ல கிடப்பான், அதை கொண்டு போராட மாட்டான் அப்படிங்கிற ஒரு காரணம் தான். சும்மா ரோட்டில் செத்து கிடந்தவனை தூக்கி வச்சு எண்பது நாள் போராடுறான். அந்த பிள்ளைக்கு அரசு விழா வாங்கி கொடுக்குறான். ஆனா நம்ம ஒரே நாள் அதான் பாடி வச்சு பாடியை கொண்டு வச்சு வந்து அதை வச்சு அரசியல் பண்ணி ரோட்டில் போட்டு இருக்கிற பரம்பரை நம்ம பரம்பரை கிடையாது. புரியுதுல? அப்ப இருந்தாலும் என்ன சொல்றோம்னா போராட்ட குணம் உங்ககிட்ட எப்படி போச்சு? இந்த மேலூர் மண் எப்படிப்பட்ட மண்ணு தெரியுமா? ஆங்கிலேய ஒரு போர், அந்த ஆங்கிலேயர் வந்து பூலித்தேவனை அடிக்கிறதுக்கு வர்றான், திருநெல்வேலிக்கு வரணும். அவன் திருநெல்வேலிக்கு வர்றதுக்காண்டி மேலூர்ல வந்து தங்குறான். மேலூர்ல தங்கும் போது நம்ம மக்கள் கும்பிடக்கூடிய அந்த பெருமாள் சிலையை திருடிட்டு போயிருந்தான். திருடிட்டு நேரம் எங்க வரான்? திருநெல்வேலிக்கு வர்றான். பூலித்தேவன்ட்ட மோதுறான், அங்க தோக்கான். அவன் தோத்துட்டு திரும்பி வரும்பொழுது மேலூர்ல ஐயாயிரம் பேர், ஐயாயிரம் பேர் மேலூர்ல, இதே மேலூர்ல ஐயாயிரம் பேர் ஒன்னு திரண்டு கொரில்லா தாக்குதல் நடத்தி அந்த சிலையை மீட்டாங்க. அவனை கொலை செஞ்சாங்க. அப்பேற்பட்ட மண்ணுல அந்த வீரம் உங்ககிட்ட எங்க போச்சு? அந்த வீரத்தை எப்படி வந்து பழைய வீரத்தை கொண்டு வர? இந்த வீரம் இல்லாம போனதுனால தான் நம்ம இதெல்லாம் மற நம்ம யாரும் நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்காம போனதுனால தான் இன்னைக்கு இந்த நிலைமை. இந்த நிலைமை இனிமே வரக்கூடாது. இந்த இதே கூட்டம் இங்க பாருங்க, அந்த கூட்டம் கலைஞ்சிராங்க. இந்த கூட்டம் இருந்து எல்லார்ட்டையும் இருங்க, யார் யார் வந்திருக்கா, எந்தெந்த ஊர் வந்திருக்குன்னு சொல்லி விழா ஏற்பாட்டர்கள் எடுத்து வச்சு ஒரு பெரிய சங்கமா அமைச்சு நீங்க வச்சு பாதுகாங்க. உங்களை நீங்க தான் இனிமே பாதுகாக்கணும். நம்ம பொட்ட பிள்ளைய ரோட்டில் நடமாட முடியாது, நம்ம ஆம்பளை போய் எங்கேயும் வேலைக்கு போக முடியாது. இனியும் நீங்க தாமதிச்சு அப்படின்னா எல்லாத்தையும் பறி கொடுத்துட வேண்டியதான். நம்மளை கோயிலுக்குள்ள இனிமே விட மாட்டான், நம்மளை செருப்பு போட விட மாட்டான், பொது கிணத்துல தண்ணி பிடிக்க விட மாட்டான். அந்த சிந்தனையில தான் அவன் போய்கிட்டு இருக்கான். அதனால தயவு செய்து சொல்றேன், ஒற்றுமையை விட்டுறாங்க. இந்த ராம் பிரசாத்தோட சாவு தான் கடைசி சாவா இருக்கணும். பெட்ரோல் குண்டு பீச்சில் பெட்ரோல் குண்டு பீச்சில் பத்து பேரை உசுரோட கொன்னாம்ல, சாமி கும்பிட வந்த பத்து பேரை கொன்னாம்ல. அப்ப நம்ம அவனுக்கு என்ன செஞ்சோம்? அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கல. அன்னைக்கே நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருந்தோம்னா இங்க நம்மளை எப்படியாவது பிரிக்கணும். கல்லன் தனி, மரவன் தனி, அகமுடியா தனின்னு நம்மளை பிரிச்சுட்டு நம்மகிட்ட மோத பார்க்கான். புரியுதுல? அதனால சொல்றேன், ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லலாம். நாங்க திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாடுல இருந்து அத்தனை பேரும் சொல்றோம், தென்காசி சொல்றோம், கல்ல கல்லனும் அகமுடியாரு எங்க கூட பிறந்தவன் தான் அப்படின்னு சொல்லி தான் இன்ன வரைக்கும் நாங்க பதிவு பண்ணிட்டு இருக்கோம். எங்க வாயிலிருந்து பிரிவினையே வராது.